வணக்கங்க ஒரு ரெண்டு நாளாக நாங்கள் தீவூட்டிபிட்டியில் பெரிய தகராறு நல்ல ரெண்டாவது தேதி ஆரம்பித்தது அதில் கொஞ்சம் பிஸி பிஸியாகிட்டே இந்த சவுக்கு சங்கர் நியூஸே பார்க்க முடியல அதுக்கு முன்பு அந்தாலும் பைத்திய கார்த்தனமாக இப்படி பெண்களை வச்சு இவ்வளோ கொச்சையாக பேசினது வந்து அதுவும் என்னால் பார்க்க முடியல நான் காட்டில் கொஞ்சம் கிணறு இருக்கோம் தண்ணி இல்லாமல் தவச்சிட்ருக்கோம் இப்போது எனவே சவுக்கோட இந்த ஸ்பெஷல் ஹைலைட்டே என்ன தருவாங்க இந்த கேஸில் நார்மத்தும் சொல்லிட்டு இருக்கேன் இந்த ஒரு ஜாஃபர் சாதிக்கோட கேஸ் வந்து ஒரு பெரிய சதி திட்டம் எங்க இருக்குண்ணா ஐம்பது கிலோ மனுஷன் வந்து டீலிங் பண்றது டெல்லியில ஏன் டெல்லியில வச்சு செய்யறானா இங்க சூழல் இல்ல டிரக்ஸோட டீல் பண்றதுக்கு ஒழுங்கான சூழல் தமிழ்நாட்டில் இல்ல டைட் பண்ணுது அரசாங்கம் இன்டென்ஷன் மிஸ்டர் ஸ்டாலின் வந்த உடனே ரொம்ப கிளியர் பண்ணிட்டாரு நான் வந்து கஞ்சா ஒரு கேம்பெயினே நடத்தினாங்க அது எதுவும் பேரெல்லாம் வச்சாங்க ஆபரேஷன் ஒன் டூன்ட்டு இந்த சவுக்கு சங்கர் வந்து இந்த ஜாஃபர் சாதி கூட கேஸ் வச்சு லாயலா காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் ரொம்ப இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சா பாத்துருப்பீங்க நீங்க ஃபர்ஸ்ட் இன்சியலா ஸ்டார்டிங்ல அப்புறம் அதுக்கு நான் ஒரு கடுமையா திட்டினால அதுக்கப்புறம் பேசல ஆனா தொடர்ந்து லாயலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கஞ்சாடிச்சுட்டு இருக்காங்க அந்த பிரியாணி கடை ஒண்ணு பக்கத்துல இருக்கு அதுல வாயும் தான் உள்ள அப்புறம் ஜாஃபர் சாதி கேஸ்ல டெரரிசம் அதெல்லாம் இழுத்துட்டு குருமூர்த்தி வீடு பக்கத்துல ஒரு கேஃப் இருக்கு பக்கா சங்கி வேலை பண்ணிருக்க சவுக்கு நீ அப்புறம் இது என்ன பெண்களை இது என்ன இது என்ன நீ இப்படியா பேசுவாங்க பெண்களை கொச்சையா படுத்துவாங்க விட்டாங்க எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கு தமிழ்நாடு போலீஸ் மேல இன்னும் கொஞ்சம் விசாரிங்க நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன் இந்த சவுக் வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஆளு நான் ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட்டும் கொடுத்தேன் இவன் வச்சு பெருசா விளையாட விளையாடுறான் இப்ப கஞ்சம் பாருங்க அந்த ஆள் கிட்ட தேனியில இன்னும் கொஞ்சம் தேடினாங்கன்னா ஒரு பெரிய ஒரு கலவரை உண்டு பண்ணுறதுக்காக ஒரு பண்ணியிருக்கேன் இந்த சவுக்கு இந்த பையன் இவனை விடவே கூடாது பட் காவல்துறையில் அந்த திறமை இருக்கா இல்லையா தெரில நம்மளுக்கு ஸோ ப்ராப்பர் விசாரித்து பார்த்தீங்கன்னா சவுக்கு யூ ஆர் நாட் அ ஃபிட் பர்சன்பா பு ப்ரோக்கர் சீப் புரோக்கர்